வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தீண்டாமை ஒழிப்பு போராளி அம்பேத்கர் மக்கள் படை. திவான் பகதூர், ராவ் பகதூர், திராவிடமணி என்றெல்லாம் பட்டத்துக்கு சொந்தக்காரரான மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் 166வது பிறந்தநாள் விழா இன்றைக்கு. இந்த தமிழ் மண்ணின் மூத்த குடியான பறையர்குடி மக்களுக்கு பறையர் என்பது சாதி அல்ல, ஒரு பேரினம் என்பதை உலகத்துக்கு அறிந்த மாபெரும் ஒரு அறிவியல் விஞ்ஞானி மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டு இருக்கின்ற பட்டியலின மக்களுக்கு பஞ்சமி நிலம் என்ற ஒரு நிலத்தை அடையாளம் தந்து வெள்ளையர்கள் ஆட்சியிலே பெற்று தந்தவர் போராளி ராவ் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அவருடைய பிறந்த நாளில் பறையர் இனத்தின் சார்பாக எல்லோரும் அவரை வணங்கி வாழ்த்துகிறோம். ஏனென்று சொன்னால் மாவீரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் இல்லை என்றால் இன்றைக்கு பறையர்குடி என்பதே தமிழ்நாட்டில் அழித்தொழிக்கப்பட்டிருக்கும். அவருடைய வாக்குகளாலே, அவருடைய செயல் திட்டத்தினாலே தான் இன்றைக்கு பறையர்கள் இன்றைக்கு பட்டியலின தொகையில் 62% உள்ள பறையர் இன மக்கள் இன்றைக்கு தலை நிமிர்ந்து அச்சமில்லாமல் வாழ்கிறார்கள் என்றால் அது மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் படித்த பிறகுதான் நாம் அவருடைய வழியில் தொடர்ந்து போராடி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அதன் வழியிலே இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களின் 166வது பிறந்த நாள் விழா வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கும் தமிழக அரசு சார்பாக இன்றைக்கு அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டு நடந்தேறியது. இன்றைக்கு மாண்புமிகு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அவர்களிடம் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் மணிமண்டபத்திற்கு தனி நுழைவு வாயிலும் அதன் முன்னாடி முகப்பும் வைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை மனுவாக கொடுத்துள்ளோம். எல்லா மணிமண்டபங்களுக்கும் நுழைவு வாயில் முகப்பு இருக்கும். ஆனால் மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் மண்டபம் அவர்களுக்கும் அயோத்திதாசர் மணிமண்டபம் அவர்களுக்கும் முகப்பு இல்லை. ஆகையால் இது ரெண்டு மணிமண்டபத்துக்கும் முகப்பு அமைக்க சொல்லி ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சரோடு மனு கொடுத்துள்ளோம். அவரும் அதிகாரிகளை கூட்டி பேசியுள்ளார். உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். சீனிவாசன் அவர்களுக்கு தனி நுழைவாயில் அமைத்து முகப்பு வரைக்கு பறையரின மக்கள் சார்பாக ஒரு கூட்டமைப்பாக இருந்து போராடுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாவீரன் ரெட்டைமலை சீனிவாசன் புகழ் வாழ்க. தீண்டாமை ஒழிப்பு போராளி ரெட்டைமலை சீனிவாசன் புகழ் வாழ்க. பஞ்சமி நிலத்தின் அடையாளர் ரெட்டைமலை சீனிவாசன் புகழ் வாழ்க வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தீண்டாமை ஒழிப்பு போராளி,
தீண்டாமை ஒழிப்பு போராளி,
தீண்டாமை ஒழிப்பு போராளி,
தீண்டாமை ஒழிப்பு போராளி
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பஞ்சமி நிலம் பெற்று தந்த,
பஞ்சமி நிலம் பெற்று தந்த,
பஞ்சமி நிலம் பெற்று தந்த,
பஞ்சமி நிலம் பெற்று தந்த
எங்கள் தலைவர் ரெட்டமலையாருக்கு,
எங்கள் தலைவர் ரெட்டமலையாருக்கு,
எங்கள் தலைவர் ரெட்டமலையாருக்கு,
எங்கள் தலைவர் ரெட்டமலையாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பறையர் என்பது சாதி அல்ல,
பறையர் என்பது சாதி அல்ல,
பறையர் என்பது சாதி அல்ல,
பறையர் என்பது சாதி அல்ல.
பேரினம் என்பது உண்மை உண்மை,
பேரினம் என்பது உண்மை உண்மை,
பேரினம் என்பது உண்மை உண்மை,
பேரினம் என்பது உண்மை உண்மை.
சாதி வெறியின் சங்கறுத்த,
சாதி வெறியின் சங்கறுத்த,
சாதி வெறியின் சங்கறுத்த,
சாதி வெறியின் சங்கறுத்த
சரித்திர போராளி,
சரித்திர போராளி,
சரித்திர போராளி,
சரித்திர போராளி
ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.